அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தைரியத்திற்கு பெயர் போன சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு வருகின்ற தை ஒன்னாம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நடக்கூடிய மாற்றங்களை பத்தி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பதில பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம முருகரை வணங்கி வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. எல்லாம் நன்மைக்கே. ஊரே எதிர்த்தாலும் சரி, ஊர்ல இருப்பவன் எவன் எதிர்த்தாலும் சரி, எவன் என்ன சொன்னாலும் சரி, எதையும் கண்டுக்க மாட்டேங்க. என் வழி தனி வழி, நான் முன்னேற்றம் அடையணும், என் குறிக்கோளை நான் அடையணும்னு முயற்சியோட பாடுபடுவீங்க. அன்புக்கு மட்டும்தாங்க நீங்க கட்டுப்பட்டவங்க. அநியாயத்துக்கு ஒரு நாளும் ஒரு நொடியும் யாருக்காகவும் கட்டுப்பட மாட்டீங்க. பக்கபலமா வலிமையா மத்தவங்களுக்கு இருப்பீங்க. பார்க்கத்தாங்க நீங்க வீர நாட்ட வலிமையா இருப்பீங்க. உடல் அளவிலையும் மனதளவிலையும் மென்மையானவங்களா சிறப்பானவங்களா இருப்பீங்க. இவங்களுக்குள்ள ஒரு முகம் இருக்கு, அதை சீண்டாத வரைக்கும் நல்லவனுக்கு நல்லவங்க, கெட்டவங்களுக்கு கெட்டவங்க. இது நாள் வரைக்கும் இவங்க நல்ல முகத்தை மட்டும்தாங்க காட்டியிருக்கிறாங்க, கெட்ட முகத்தை காட்டினதே இல்லைங்க. சிம்மத்தை பொறுத்தவரை தெளிவா அற்புதமா சிறந்த ஒரு முடிவு எடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க சொல்ல போனா எல்லா விஷயத்திலையும் எச்சரிக்கையோட செயல்படுவாங்க. ஒரு முடிவு எடுக்கும் போது ஒரு முறைக்கு பலமுறை யோசிச்சு இதை செய்யலாமா செய்யக்கூடாதா, இவங்க கூட பேசலாமா பேசக்கூடாதா, இன்னைக்கு இந்த வேலையை செஞ்சிடலாம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா இன்னைக்கு அந்த வேலையை கரெக்டா செஞ்சு முடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு சிறப்பான குணம் வாய்ந்தவங்கன்னா இந்த சிம்மம் ராசிக்காரங்க. சிம்மம் ராசிக்காரங்க வாழ்க்கையில தை ஒண்ணுக்கு பிறகு வரப்போகும் நடக்க போகும் குட் நியூஸ பார்க்கலாங்க. குட் நியூஸ பத்து குட் நியூஸ லிஸ்ட் போட்டு வச்சிருக்காங்க. லைனா ஒவ்வொன்னா பார்க்கலாங்க. முதலாவது குட் நியூஸ், பண வரவு அமோகமா இருக்குங்க. ரெண்டாவது குட் நியூஸ், புதுசா சொத்துக்கள் வாங்குவீங்க. மூணாவது குட் நியூஸ், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். நாலாவது குட் நியூஸ், விலகி இருந்தவங்க, உங்களுக்கு பிடிச்சவங்க, பிரிந்து இருந்தவங்க எல்லாரும் உங்களிடம் வந்து சேர போறாங்க.
அஞ்சாவது குட் நியூஸ், கடன் இல்லாம நிம்மதியான வாழ்க்கைய வாழ போறீங்க. ஆறாவது குட் நியூஸ், வீடு மனைகள் கட்டி மகிழ போறீங்க. ஏழாவது குட் நியூஸ், வெளியூர் பயணங்களின் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில முக்கியமானவர்களை சந்திக்க போறீங்க. எட்டாவது குட் நியூஸ், பிள்ளைகளின் மூலம் உங்களுக்கு பெருமை வந்து சேர போகுதுங்க. எட்டாவது குட் நியூஸ், உங்களுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பானதா செல்வ செழிப்போட வாழ போறீங்க. பத்தாவது குட் நியூஸ், புதிய மனிதர்களை சந்திக்க போறீங்க. என்னங்க பத்து குட் நியூஸ் மட்டும்தான் பார்த்தா அது மட்டும் இல்லைங்க, இன்னும் பலவிதமான குட் நியூஸ், எண்ணற்ற குட் நியூஸ் நடக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் சிறப்பா இருக்கும். எந்த தொழிலை தொடங்கினாலும் அந்த தொழில்ல லாபம் மட்டும்தாங்க, நட்டத்துக்கு இடமே இல்லை. நீங்க ஒரு முடிவு எடுக்கும் போது தெளிவா நிதானமா எடுப்பீங்க. இது நாள் வரைக்கும் குழப்பமா இருந்த உங்க மனசு தெளிவா இருக்கும். தூக்கம் இல்லாம ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டவங்களுக்கு இனிவரும் காலகட்டத்துல நிம்மதியான உறக்கம், நிம்மதியான உடல்நிலை எல்லாம் கடவுள் கொடுக்கிறாருங்க. ரெண்டாம் வீட்டுல ராகுவும் எட்டாம் வீட்டுல கேது பகவானும் இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்க இது நாள் வரைக்கும் ஏமாந்த விஷயங்கள், நம்பாத விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. உங்கள் ஏமாற்றத்துக்கெல்லாம் ஒரு முடிவு வரப்போகுது. நீங்க என்ன செய்யணும், எதை செய்யக்கூடாது, யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாதுன்னு தெரிஞ்சு இதுநாள் வரைக்கும் எல்லாரையும் நம்பி ஏமாந்து நடுத்தெருவுல தனி மரமா நின்னு தவிச்சிட்டு இருந்தீங்க. இறைவன் கிட்ட புலம்பி இருக்கீங்க, முருகா எனக்கு ஒரு நல்ல வழி காட்டுங்க, என்னால முடியல, நான் இது நாள் வரைக்கும் யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் பண்ணல, ஆனா யாருமே எனக்கு நல்லது செய்யறதே இல்லைங்க, என் மனச கஷ்டப்படுத்தி பாக்குறாங்க, நான் யாருக்கிட்டையும் பணங்காசு எதிர்பார்க்கல, அன்பு ஒன்னதான் எதிர்பார்த்தேன், நான் எல்லாருக்கும் அன்பை வாரி வழங்குறேன், ஆனா யாருமே என் கூட ஒரு துளி அன்பு கூட காட்டுறதில்ல. குடும்பத்தினை எடுத்துக்கிட்டீங்கன்னா என் அப்பா அம்மா உன்னையெல்லாம் மகனா பெத்ததுக்கு அப்படின்னு என்ன சங்கடப்படுறாங்க, பணங்காசு தாங்க நான் சம்பாதிக்கல, மத்தபடிக்கு நான் நல்ல விதமா தான் இருக்கேன் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. ஆமாங்க, என்னங்க பண்றது, உங்க சூழ்நிலை தான் உங்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வாட்டி வாசிச்சிருச்சு. இனிவரும் காலகட்டத்துல எல்லாத்துக்குமே மாற்றம் வரப்போகுது. உங்கள் மனைவி என்ன என்னங்க நீங்க இப்படி பண்றீங்க, வீட்டுக்கு ஒரு தேவையான பொருட்களை கூட வாங்கிட்டு வர முடியல, என் அப்பா அம்மா உங்களுக்கு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, எல்லாம் அவங்கள சொல்லணும், எனக்கு பிடிச்ச பையனை திருமணம் பண்ணியிருந்தா நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்திருப்பேன், வீட்டுல சொல்றாங்கன்னு கேட்டு உங்க உங்களை பிடிச்சும் பிடிக்காம திருமணம் பண்ணிக்கிட்டேன்ல, அதுதான் நான் செய்த மிகப்பெரிய தவறுங்க அப்படின்னு புலம்புவாங்க. என்னடா இது, பெத்த தாய் தந்தை புரிஞ்சுக்கல, மனைவி புரிஞ்சுக்கல, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா, இறைவா முருகா என் வாழ்க்கைக்கு ஒரு முடிவை தாருங்க அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. அப்படின்னு நினைக்காதீங்க, நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்களுடைய இல்லத்துல உங்களுடைய மனைவி, உங்களுடைய தாய் தந்தை குழந்தைகள் எல்லாருமே உங்களுடைய அன்பை புரிஞ்சுக்குவாங்க. நீங்க காட்டின அளவு அன்பை விட பல நூறு மடங்கு அன்பை திருப்பி உங்களுக்கு காட்ட போறாங்க. நீங்க கூட இது என்ன கனவா நனவான்னு நினைப்பீங்க. நினைவுதாங்க, கனவு இல்ல. இறைவன் முருகன் உங்களுக்கு தரக்கூடிய வரம். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு நிம்மதியான அன்பான கடனில்லாத வாழ்க்கைய குடும்பத்துல அமைதியையும் தரப்போறாருங்க. என்னங்க குடும்பத்துல மட்டும்தான் நிம்மதின்னு பாத்தீங்க? இல்லைங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தொழில் ரீதியாகவும் நீங்க பல பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. ஆமாங்க, இரவு பகல் பாராம உழைச்சு கொட்டியிருப்பீங்க. உங்களுடைய ஆபீஸ்ல, தொழிற்சாலையில, ஒரு சின்ன பொட்டி கடைக்கு போனாலும் சரி, கூலி வேலைக்கு போனாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் நீங்க நல்லா கடுமையா உழைச்சிருப்பீங்க. ஆனா நீங்க வேலை செய்யற இடத்துல முதலாளி இருப்பாரல்ல, அவரு நீங்க நல்லபடியா வேலை செய்யல, உனக்கெல்லாம் ஏன் சம்பளம் தரணும்னு யோசிச்சிருப்பாங்க. அந்த நிலையெல்லாம் மாறி இனி வரும் காலகட்டத்துல உங்க முதலாளி நீங்க செய்யும் வேலைக்கு தகுந்த ஊதியத்தை உங்களுக்கு வழங்குவாங்க. உங்களுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பா இருக்க போகுதுங்க. தொழில் ரீதியாக அமோகவா இருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்க வாழ்க்கை. பொருளாதார ரீதியா பாத்துக்கிட்டீங்கன்னா உங்க கையில பணம் தாண்டவம் ஆடுங்க. பணத்தை மத்தவங்களுக்கு கொடுத்து உதவி சிறப்பா சந்தோஷமா வாழ்வீங்க. சிம்மம் ராசிக்கார நேர்களே, இந்த ஆண்டு மனதில் உத்வேகம் உருவாகி உயர்வான செயல்பாடுகளை செய்ய போறீங்க. முன்வைத்த கால பின் வைக்க மாட்டீங்க. இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலையை இன்னைக்கே செஞ்சு முடிப்பீங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க என்ன பண்ணி உங்க நீங்க பெரிய பண் தப்பு பண்ணிட்டீங்க. என்ன தப்புன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலையை இன்னைக்கு செஞ்சு முடிக்கலாம, நாளைக்கு செய்யலாம், மறுநாள் செய்யலாம், இவங்க கூட பேசலாமா, இவங்க ஒரு முக்கியமான விஷயம் ஒருத்தவங்க கிட்ட பேசணும், இன்னைக்கு பேசலாமா நாளைக்கு பேசலாமா அப்படிங்கிற தயக்கத்தினாலேயே ஒரு பெரிய கான்ட்ராக்டை நீங்க இழந்திருப்பீங்க. பெரிய உறவுகளை நீங்க பிரிந்திருப்பீங்க. உங்களுடைய தாமதத்தினாலேயே இந்த பிரச்சனையெல்லாம் வந்திருக்கு. இனி வரும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தாமதம் இல்லாம செய்யவே வேலைய சரியான நேரத்துல செஞ்சு முடிப்பீங்க. பேச வேண்டிய விஷயங்களை சரியான நேரத்துல பேசி முடிப்பீங்க. நீங்க யாரை யாராவது நம்பிவிட்டா வாரி வாரி வழங்கிருவீங்க. யார நம்புறது யார நம்ப கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாது. எல்லார்கிட்டையும் நட்பா பழகிருவீங்க. அதுதாங்க உங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே. இந்த காலகட்டத்துல யார் நல்லவங்க யார் எப்படி பழகுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் பழகணும். அப்படி இல்லாம நம்மளும் இஷ்டத்துக்கு நல்லா பேசுறோம், யாரா இருந்தாலும் நம்ம குடும்ப விஷயங்கள் நம்ம தொழில் விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடாது. சொன்னா அது நம்மளுக்கே பிரச்சனையா வந்து முடிஞ்சிருங்க.
குடும்பம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சிம்மம் ராசிக்காரங்களே, கணவன் மனைவிக்குள்ள இந்த நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி ஒற்றுமையா அந்யூன்யமா சந்தோஷமா வாழ போறீங்க. உங்களோட மூத்த சகோதர வழி சார்ந்த உறவுகளால உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க போகுதுங்க. இதனால மனசு மகிழ்ச்சியா சந்தோஷம் நிறைந்து இருக்க போறீங்க. சமுதாய காரியம் அப்படின்னா ஒரு உங்க ஊர்ல இருக்கிற ஒரு கோவிலா இருக்கலாம், ஒரு பக்கத்துல இருக்கிற ஒரு ஊர்ல இருக்கிற ஒரு கோவிலா இருக்கலாம். ஏதாவது ஒரு பொது விஷயத்துல கலந்துகிட்டு நல்ல பேர் வாங்கி பாராட்டு வாங்குவீங்க. அரசு சார்ந்த தனியார் சார்ந்த வங்கிகள்ல உங்களுக்கு கடன் தருவாங்க. இதனால் வரைக்கும் நீங்க கடன் கேட்டிருப்பீங்க, சொந்தமா வீடு கட்டணும், நான் லோன் அடைச்சறேன்னு கேட்டிருப்பீங்க. இதனால் வரைக்கும் தந்திருக்க மாட்டாங்க. இனி வரும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தை ஒண்ணுக்கு பிறகு நீங்க என்னென்ன நினைக்கிறீங்களோ எல்லா விஷயங்களும் நடக்க போகுது. திருமணம் திருமணம் திருமணமாகலையே, தனக்குன்னு ஒரு குழந்தை இல்லையே, தலைமுடி நரைச்சு போச்சு, நமக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை இல்லை அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கீங்களா? இனி வரும் காலகட்டத்துல உங்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடி வரப்போகுது. திருமணம் ஆயிடுச்சுங்க. எந்த விசேஷத்துக்கு போனாலும் அங்க இருக்கிறவங்க எல்லாம் பாத்துட்டு எங்களை பார்த்துட்டு என்ன விசேஷம் இல்லையா விசேஷம் இல்லையான்னு கேட்டு ரொம்ப மனச கஷ்டப்படுறாங்க. முதல்லயே நொந்து போய் கிடக்குறோம். இவங்க கேள்விக்கு வேற பதில் சொல்ல முடியலன்னு பயந்துட்டு இருக்கீங்களா? நீங்க வழிபட்ட முருகர் உங்களை கைவிடலைங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி, எல்லாம் நன்மைக்கே. முருகரு உங்களுக்கு குழந்தையா வந்து பிறக்க போறாருங்க. இதை விட மிகப்பெரிய நன்மை உங்களுக்கு என்ன நடக்க போகுது சொல்லுங்க. புதுசா வீடு மனையெல்லாம் வாங்குவீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய சமையலறைய அலங்காரப்படுத்துறதுக்கு நிறைய பொருட்களை வாங்கி குவிப்பீங்க. குடும்பத்துல ஒற்றுமை மேம்படும். தந்தை வழி உறவினர்களின் மூலம் குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாக போகுதுங்க. குல தெய்வத்துக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நன்மைகள் வந்து பல மடங்கு அதிகரிக்கும். புகைப்பிடிப்பது, மது அருந்துவது இரண்டையும் கைவிட்டுருங்க. டாக்டர் சொல்லியிருப்பாரு, இதெல்லாம் புகை பிடிக்காதீங்க, மது அருந்தாதீங்க, ரெண்டையும் பண்ணீங்கன்னா உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லியிருப்பாங்க. நீங்க எதையும் கண்டுக்காம நான் என் உடம்பு எனக்கெல்லாம் ஒண்ணு வராதுன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம உடம்பு நல்லதுக்காக நம்ம இந்த கெட்ட பழக்கங்களை கண்டிப்பா விட்டுதான் ஆகணும். அது ஜனவரி ஒண்ணுக்கு மேல நீங்க என்னத்த பண்ணு இந்த விஷயத்த கண்டிப்பா விடணும். கடவுளை நம்புறீங்கன்னா இந்த கெட்ட விஷயத்தை விடுங்க, கடவுளை கும்பிடுங்க, அவர் உங்களை கெட்ட விஷயத்துக்கு தள்ளவே மாட்டாரு. ஆரோக்கியம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உடல் நலத்துல நல்ல நல்ல ஆரோக்கியமா இருப்பீங்க. என்னென்ன விஷயத்தை விடணும்னு சொல்லியிருக்கனால கெட்ட பழக்கங்களை விட்டுருங்க. டீ குடிங்க, டீ குடிங்க, அதை விடுங்கன்னு சொல்லலாம். டீ குடிக்கிற பழக்கத்தை எல்லாம் குடிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு டீ குடிக்கலாம். எல்லாமே ஒரு அளவு தாங்க. அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு. அதை புரிஞ்சு நம்ம செயல்படணுங்க. பொருளாதாரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா குடும்பத்துல ஓரளவுக்கு பண வரவு இருக்கதாங்க செய்யும். பணம் இல்லா திண்டாட்டம் இது நாள் வரைக்கும் இருந்துச்சு, கடன் பிரச்சனை இருந்துச்சு. எல்லா பிரச்சனைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மிகப்பெரிய தீர்வுகளும் மாற்றங்களும் நடக்க போகிறது. உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்க போகுது.
உங்களுக்கு இருந்த பண பிரச்சனை எல்லாம் நீங்க போகுது. நீங்க மத்தவங்களுக்கு கடன் கொடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு பணம் திரும்பி வரும். பூர்வீக சொத்து உங்களுக்கு வரவேண்டியது இருந்துச்சுன்னா அந்த சொத்து பிரச்சனையெல்லாம் தீர்ந்து உங்களுக்கு வரவேண்டிய சொத்து உங்கள் கையில வந்து சேரப்போகுதுங்க. இன்னும் பலவிதமான நன்மைகள் அதிகரிக்க ஒரு சிறு பரிகாரம் செய்யணுங்க. உங்கள் வீட்டுல தென்னை மரக்கன்றுகள் நட்டு வைங்க. முதியவர்களுக்கு உணவு வழங்குங்க. தினமும் முருகரை வழிபடுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. அரசு துறையில தனியார் துறையில பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் இனிவரும் காலகட்டத்துல கண்டிப்பா கிடைக்கும். நீங்க செய்யற வேலைக்கு தகுந்த வெகுமதியும் கிடைக்குங்க. உங்களுக்கு அரசு துறையா இருந்தாலும் சரி, தனியார் துறையா இருந்தாலும் சரி, பதவி உயர்வு கிடைக்குங்க. நீங்க தனியார் துறையா இருந்தாலும் சரி, அரசு துறையா இருந்தாலும் சரி, இது நாள் வரைக்கும் தற்காலிக பணியாளரா பணியாற்றிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய காலகட்டம் தாங்க இந்த காலகட்டம். தை ஒண்ணுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் நீங்க வேலை இல்ல வேலை இல்ல படிச்சுக்கேத்த வேலை இல்ல, நான் படிச்சிருக்கேன் ரெண்டு டிகிரி, எனக்கு வேலையே இல்லைங்க, எங்க ஊர்ல இருக்கிற ஒரு சின்ன கடைக்கு நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன், துணி கடைக்கு போயிட்டு இருக்கேன், மளிகை கடைக்கு போயிட்டு இருக்கேன், இது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லைங்க. நம்ம என்ன படிக்கிறோம், படிப்புக்கேத்த வேலை இந்த காலத்துல கிடைக்கிறது இல்ல. அதை நினைச்சு நினைச்சு ஒவ்வொருத்தவங்களும் கவலைப்பட்டுட்டு இருந்தோம்னா இந்த உலகத்துல பொழைக்க முடியாதுங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்மளால முடிஞ்ச வரைக்கும் சொந்தமா தொழில் பண்ண முயற்சி செய்யுங்க. ஒரு பொட்டி கடை வச்சாலும் சொந்தமா பண்ணோம்னா நம்ம தான் முதலாளி, நம்ம தான் தொழிலாளி. இதே நம்ம அடுத்தவங்க கிட்ட வேலைக்கு போனோம்னா நம்ம நாலு பேச்சு சொல்லதாங்க செய்வாங்க. அதுவும் படிச்சுட்டு போறாங்க, படிக்கலைன்னெல்லாம் இல்லைங்க. நீங்க ரெண்டு டிகிரி ஏழு டிகிரி முடிச்சுட்டு நீங்க வேலைக்கு போனாலும் கொடுக்கற சம்பளம் என்னமோ ஏழாயிரம் ஆறாயிரம் அப்படிதாங்க இருக்கும். அதிகபட்சம் எட்டு ரூபாய்க்கு மேல பெண்களுக்கு தரதில்ல, பசங்களுக்கு பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு மேல பதினஞ்சாயிரத்துக்கு மேல யாருமே தர்றதில்ல. அதுக்கு ஆயிரத்தெட்டு கேள்வி, ஆயிரத்தெட்டு கொஸ்டின். லீவு ஒரு நாள் நம்ம விடுப்பு எடுத்துக்கிட்டோம்னா என்ன உனக்கு என்ன ஆச்சு, உன்னோட தனிப்பட்ட விஷயம், காய்ச்சல் வருதா, காய்ச்சலுங்கிறது உன்னோட தனிப்பட்ட விஷயம், அதுக்கும் நம்ம தொழிலுக்கும் சம்பந்தம் இல்ல, நீ அடுத்த மாசத்துல இருந்து லீவ் போடுற வேலை வச்சுக்காத அப்படிம்பாங்க. உயிர் இல்லைனாலும் பரவாயில்ல, எனக்கு எனக்கு நீ வந்து வேலை செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க கிட்ட வேலை செஞ்சு நம்ம உயிரோட இருக்க முடியுமா? எல்லாத்தையும் யோசிச்சுக்கணும். ஏன்னா என்ன சூழ்நிலை, நம்ம சூழ்நிலைக்காக தான் நம்ம வேலைக்கு போயிட்டு இருக்கோம், பணத்துக்காக நம்ம வேலைக்கு போயிட்டு இருக்கோங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்மளை கஷ்டப்படுத்துறாங்க. அவங்க நம்மளை கஷ்டப்படுத்துறதுக்கு எல்லாமே கடவுள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தை ஒண்ணுக்கு பிறகு அவங்களுக்கு பதிலடி கண்டிப்பா கொடுப்பாருங்க. கெட்டது செஞ்சவங்களுக்கு கெட்டது நடந்தேதாங்க தீரும். நீங்க பொறுமையா இருந்தீங்கன்னா உங்க பொறுமைக்கெல்லாம் நீங்க எதிர்பார்த்ததை விட நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். கடவுள் உங்களுக்கு நல்ல வழியை காட்ட போறாரு.
கடவுளை தனமும் வழிபட்டு எந்த ஒரு செயலையும் செய்யுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம் கிடைக்கும். ஒரு பொட்டி கடை வச்சீங்கனாலும் சரி, ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சீங்கனாலும் சரி, பொறுமையா நிதானமா முடிவெடுத்து தொழிலை தொடங்குங்க. அந்த தொழில்ல லாபம் பல மடங்கு அதிகரிக்குங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.